வணக்கம். இந்த கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கொஞ்சம் வித்தியாசமான ஒரு தலைப்பை பத்தி பேச போறோம். அதாவது ஆவிக்குரிய புலன்கள். எங்ககிட்ட சில குறிப்புகள் இருக்கு. இதை பெரும்பாலும் போதனைகள், பிரசங்கங்களோட டிரான்ஸ்கிரிப்ட்ஸ் மாதிரி தெரியுது. இதுல சொல்ற முக்கிய விஷயம் என்னன்னா, நமக்கு இந்த 5 உடல் புலன்கள் இருக்குல்ல, பார்வை, கேட்டல், சுவை, தொடுதல், வாசனை, இதெல்லாம் மாதிரி மனுஷங்களுக்கு 5 ஆவிக்குரிய புலன்களும் இருக்குன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. சரி, அப்போ இந்த ஆதாரங்கள் இந்த புலன்களை பத்தி என்ன சொல்லுது, அது எப்படி வேலை செய்யுது, அதோட முக்கியத்துவம் என்ன, இது எல்லாம் புரிஞ்சுக்கிறது தான் நம்மளுடைய இன்றைய நோக்கம். சரிதானே? கொஞ்சம் ஆழமா போவோமா? இந்த ஆதாரங்கள் ஒரு அடிப்படை விஷயத்துல இருந்து ஆரம்பிக்குது. அதாவது மனுஷங்க வெறும் உடம்பு மட்டும் இல்ல, முதன்மையா அவங்க ஆவிக்குரிய ஜீவன்கள். ஒரு பௌதிக உடம்புல வாழ்றாங்க. ஒரு ஆதாரம் நல்லா சொல்லுது, நம்ம உடம்பு ஆவிக்கு ஒரு கையுறை மாதிரி தான் அப்படின்னு.
ஆமா, ரொம்ப சரியா சொன்னீங்க. இதுல இவங்க என்ன வாதம் வைக்கிறாங்கன்னா, கடவுள் ஆவியா இருக்காரு, மனுஷங்க அவரோட சாயல்ல, அதாவது ஆவிக்குரிய தன்மையோட படைக்கப்பட்டதால அவரோட தொடர்புங்கிறது வெறும் அறிவு மட்டத்துல மட்டும் இல்லாம ஆவிக்குரிய மட்டத்திலையும் நடக்கணும்.
நடக்கும்.
ஓ,
அதனால பௌதிக உலகத்தை தாண்டி ஒரு தொடர்பு சாத்தியம்னு இந்த குறிப்புகள் நம்புது.
சரி சரி. அப்போ இதோட வெளிப்பாடு தான் அந்த 5 ஆவிக்குரிய புலன்களா? நம்ம உடல் புலன்களுக்கு இணையா, ஆனா ஆவிக்குரிய தளத்துல வேலை செய்யற புலன்கள்.
அதேதான். இப்ப ஒவ்வொன்னா பார்க்கலாம் இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னு. முதல்ல ஆவிக்குரிய பார்வை. இது நம்ம சாதாரண கண்ணால பார்க்கறத விட வேற இல்லையா?
ஆமா.
ஆம், கண்டிப்பா. பௌதீக கண்களுக்கு தெரியாத விஷயங்களை பார்க்கிற திறன் இதுன்னு சொல்றாங்க. சங்கீதம் 119:18 வருமே, என் கண்களை திறந்தருளும், அப்போது உமது வேதத்தில் இருக்கிற அதிசயங்களை நான் காண்பேன்னு அந்த ஜெபத்தை சொல்றாங்க.
வெறும் எழுத்த படிக்கிறது இல்ல, அதுக்குள்ள இருக்க ஆவிக்குரிய ஆழத்தை பாக்குற திறனை கேக்குற மாதிரி அப்படின்னு ஒரு விளக்கம்.
அப்போ அந்த எலிசா கதை 2 ராஜாக்கள்ல வருமே, வேலைக்காரன் பயப்படும் போது.
ஆமா ஆமா, அதையும் குறிப்பிடுறாங்க. எதிரி படைய பார்த்து பயந்த வேலைக்காரனுக்காக எலிசா ஜெபம் பண்ணதும் அவனோட கண்ணு திறந்து அவங்கள சுத்தி தேவதூதர்கள், குதிரைகள், அக்கினி ரதங்கள் எல்லாம் நிக்கிறத அவன் பார்த்தான் இல்லையா?
ஆமா.
அது ஒரு நேரடியான உதாரணம்னு சொல்றாங்க. இதுக்கு பேரு திறந்த தரிசனம்னு ஒரு ஆதாரம் சொல்லுது. அதாவது நம்ம கண்ணு திறந்திருக்கும் போதே ஆவிக்குரிய விஷயங்களை பாக்குறது, தேவதூதர்கள் மாதிரி ஆவிக்குரிய ஜீவன்களை பாக்குறது.
ஓ சரி.
இன்னொரு வகை இருக்கு, அது உள் தரிசனம். மனக்கண்ணுல உள்ளுக்குள்ள விஷயங்களை பாக்குறது. ஒரு பேச்சாளர் சொல்றாரு, அவர் ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒருத்தரோட விலா எலும்புல இருந்த காயத்தை பார்க்காமலே உள்ளுக்குள்ள கண்டதா சொல்றாரு.
அடேங்கப்பா, இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கே. அப்போ இந்த திறன்கள் எல்லார்கிட்டையும் இயல்பா இருக்கா, இல்ல நாம வளர்த்துக்கணுமா? ஒரு பேச்சாளர் சொல்றாரே, தீவிர ஜெபம், உபவாசத்துக்கு அப்புறம் இதெல்லாம் பார்த்தேன்னு.
அது ஒரு முக்கியமான பாயிண்ட். வளர்த்துக்க முடியும், செயல்படுத்த முடியும்னு அந்த ஆதாரம் நம்புது. ஆனா எச்சரிக்கைகளும் இருக்கு.
ஆனா
அதே ஆதாரம் சொல்லுது, பயம், கட்டுப்படுத்த முடியாத கோபம் மாதிரி உணர்ச்சிகள் வந்து இந்த ஆவிக்குரிய பார்வையை குருடாக்கலாம், இல்ல மங்க செஞ்சிடலான்னு.
ஓ, அப்படியா?
ஆமா. ஆனா அதுக்கு மாறா ஆவிக்குரிய விஷயங்கள்ல மனசு செலுத்தினா இந்த பார்வை தெளிவாகும்னு சொல்றாங்க. அப்புறம் நீங்க எதை தேடுறீங்களோ அதை தான் பாப்பீங்கன்னு ஒரு கருத்து இருக்கு. அதாவது நாமளே இதை தீவிரமா தேடணும்னு சொல்றாங்க.
இன்னொரு ஆதாரம் வந்து மறுபடியும் பிறக்கிறது அல்லது ஆவிக்குரிய மறுபிறப்பு ரொம்ப முக்கியம்னு சொல்லுதே, அது இல்லாம கண்ணு திறக்காதுன்னு.
ஆமாங்க, அந்த ஆதாரம் அது ஒரு முன்னிபந்தனையா சொல்லுது. ஆவிக்குரிய மறுபிறப்பு இல்லைன்னா ஒருத்தரோட ஆவி செத்து போன மாதிரி இருக்குமா. அதனால ஆவிக்குரிய விஷயங்களை புரிஞ்சுக்க முடியாது, வேதத்தோட அதிசயங்களை பார்க்க முடியாதுன்னு அது சொல்லுது. பார்வைக்கு இதுதான் அடிப்படை தகுதின்னு அந்த குறிப்பு சொல்லுது.
சரி சரி, பார்வையிலிருந்து அடுத்ததுக்கு போலாம். ஆவிக்குரிய கேட்டல், நம்ம காதால கேட்கறதுக்கு மேல ஒண்ணு இருக்குன்னு சொல்றாங்க. இத பத்தி என்ன விளக்கம்?
இதுவும் பார்வைய போலவே பெரும்பாலும் ஒரு உள்ளனுபவம் தான். கடவுளோட குரலையோ வழிநடத்துதலையோ தெளிவா உள்ளுக்குள்ள கேட்கறது. எபிரேயர் 5:11 சொல்ற மாதிரி கேட்க மந்தமுள்ளவங்களாகிடக் கூடாதுன்னு எச்சரிக்கிறாங்க. அப்புறம் இயேசு சொன்னது மத்தேயு 13:9 கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் அப்படின்னு. அதாவது கேட்கிற திறமை இருந்தாலும் அதை நாம சரியா பயன்படுத்தாம மந்தமாயிட வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம்.
சரி, கடவுளோட குரல் உள்ளுக்குள்ள கேட்கறது, அது தவிர வேற என்னவெல்லாம் கேட்கலாம்? தேவதூதர்கள் பாடுறத கேட்டதா ஒருத்தர் சொல்றாரே.
ஆமா, ஒரு ஆதாரம் அந்த அனுபவத்தையும் சொல்லுது. அப்போ இந்த ஆவிக்குரிய கேட்டல்ங்கிறது கடவுளோட செய்தியை மட்டும் கேட்கறது இல்ல, ஆவிக்குரிய உலகத்துல இருக்கிற மத்த சத்தங்களையும் கேட்க முடியுங்கிறத குறிக்குதுன்னு ஒரு விளக்கம். கொஞ்சம் அசாதாரணமா தான் தோணும், ஆனா அந்த ஆதாரத்தின்படி இதுவும் சாத்தியம்.
அப்போ ஏன் சிலரால சரியா கேட்க முடியல? இதுக்கு என்ன தடைகள் இருக்கலாம்னு சொல்றாங்க?
நிறைய காரணங்கள் சொல்றாங்க. ஒண்ணு பாவத்தால இருதயம் கடினமாயிடுறது. எபிரேயர் 3 சொல்ற மாதிரி அது கேட்கிற திறனை மழுங்கடிச்சிடும். அப்புறம் உலக கவலைகள், அது மனசு ரொம்ப நிறைச்சிட்டா அதாலையும் கேட்க முடியாது.
ஓகே.
சிம்பிளா சொல்லணும்னா பரிசுத்த ஆவியானவரோட ஒரு நல்ல உறவு இல்லாம அவரோட டியூன் ஆகாம இருக்கிறதும் ஒரு காரணம்னு சொல்லப்படுது.
ஆவிக்குரிய முதிர்ச்சி இல்லாம இருக்கிறதும் காரணமா? பால் குடிக்கிற நிலைன்னு ஒரு ஆதாரம் சொல்லுதே.
ஆமா, அந்த ஆதாரம் அதையும் சொல்லுது. ஆவிக்குரிய விதத்துல ஆரம்ப நிலையில இருக்கிறவங்க ஆழமான சத்தியங்களை புரிஞ்சுக்க பக்குவம் இல்லாததால அது கேட்கவும் முடியாதுன்னு சொல்லுது.
கவனமும் முக்கியம்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா.
தேவனுடைய காரியங்கள்ல கவனம் வச்சா அவரோட சத்தம் நல்லா கேட்கும். ஆனா தப்பான விஷயங்கள்ல, உலகப் பொருள், நெகட்டிவ் எண்ணங்கள் இதெல்லாம் கவனம் போனா எதிர்மறை ஆவிக்குரிய தாக்கங்களுக்கு ஒரு ஆதாரம் இத பிசாசுகளோட செல்வாக்குன்னு சொல்லுது. நாம ஈஸியா ஆளாகிடுவோம்னு ஒரு ஆதாரம் எச்சரிக்குது. மனசுல ஓடுற தேவையில்லாத சலசலப்ப, மென்டல் கிளட்டரையும் சரி பண்றதும் முக்கியம்னு குறிப்பிடுறாங்க.
சரி, அடுத்தது மூணாவது புலம், ஆவிக்குரிய சுவை. இது கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. சாப்பாட்டை சுவைக்கிற மாதிரியே ஆவிக்குரிய விஷயங்களையும் சுவைக்க முடியுமா?
முடியும் தான் இந்த ஆதாரங்கள் சொல்லுது. சங்கீதம் 34.8ல கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்னு இருக்கு. சங்கீதம் 119.103ல தேவனுடைய வார்த்தைகள் தேனிலும் மதுரமா இருக்குன்னு சொல்லுது. 1 பேதுரு 2.3ஐயும் சொல்றாங்க, கர்த்தர் கிருபையுள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்தது உண்டானால் அப்படின்னு.
அப்போ இந்த சுவைனா என்ன அர்த்தம்?
இது ஒரு விதமான ஆழமான உணர்தல் இல்லனா அனுபவம்னு விளக்கப்படுது. கடவுளோட நல்ல குணத்தையும் அவரோட வார்த்தையோட இனிமையையும் வெறும் அறிவா மட்டும் தெரிஞ்சுக்காம அதை அனுபவமா உணர்றது. ஒரு ஆதாரம் சொல்லுது, வேதத்தை தியானிக்கிறது நாம சாப்பாட்டை நல்லா மென்னு அதோட சத்தை உறிஞ்சிற மாதிரி.
ஓ.
வார்த்தைய சும்மா படிக்கிறது இல்ல, அதை உள்வாங்கி அதோட அர்த்தத்தை அனுபவிக்கிறத தான் சுவைத்தல்னு அந்த ஆதாரம் சொல்லுது.
இன்னொரு ஆதாரம் கர்த்தரோட கிருபை அனுபவிக்கிறதா சுவைத்தல்னு சொல்லுதே.
ஆமாங்க, கடவுளோட இரக்கம், அன்பு, வழி நடத்துதல் இதையெல்லாம் நம்ம வாழ்க்கையில் அனுபவிக்கிறதே இந்த ஆவிக்குரிய சுவைன்னு அந்த குறிப்பு சொல்லுது. ஆமா, எப்படி கெட்ட சாப்பாடு உடம்ப பாதிக்குதோ அதே மாதிரி ஆவிக்குரிய விதத்துல கெடுதலான விஷயங்கள், அது தப்பான போதனையா இருக்கலாம், நெகட்டிவ் எண்ணங்களா இருக்கலாம், பாவமா இருக்கலாம், இதையெல்லாம் சாப்பிடுறது நம்ம ஆவிக்குரிய புலன்களை, குறிப்பா இந்த சுவைக்கிற திறனை மந்தமாக்கிடும்னு ஒரு ஆதாரம் எச்சரிக்குது. ஆனா அதுக்கு பதிலா தேவனுடைய வார்த்தையை தொடர்ந்து சாப்பிட்டா ஆவிக்குரிய ஆரோக்கியமும் இந்த புலன்களோட கூர்மையும் நல்லா இருக்கும்னு சொல்லுது.
நாலாவது புலம், ஆவிக்குரிய தொடுதல் அல்லது உணர்தல். இது எப்படின்னு விளக்குறாங்க?
இது ஆவிக்குரிய பிரசன்னங்களையோ இல்ல சூழ்நிலைகளையோ நம்ம அஞ்சு புலன்களால இல்லாம ஆவியால உணர்ற திறன். யோபு 4:15 உதாரணம் காட்டுறாங்க. அங்க ஒரு ஆவி யோபுவை கடந்து போனப்போ அவர் அதோட உருவத்தை பார்க்கல, ஆனா அதை உணர்ந்தாரு. தலைமுடி சிலிர்த்துச்சு.
ஆமா.
அப்போஸ்தலர் 17.27ல பவுல் சொல்றது அவரை தடவியாகலும் கண்டுபிடிக்க முயற்சி பண்றத பத்தி. இது கடவுள அனுபவமா தேடுறத குறிக்குதுன்னு சொல்றாங்க.
அப்போ இது கடவுளோட பிரசன்னத்தை உணர்றதுன்னு சொல்லலாமா?
ஆமா, அது ஒரு முக்கியமான அம்சம். ஒரு ஆதாரம் சொல்லுது, சில சமயம் கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி இல்லனா ஒரு மெல்லிய காத்து வீசுற மாதிரி உணரலான்னு. இது கடவுளோட பிரசன்னமா இருக்கலாம், இல்ல தேவதூதர்கள் மாதிரி ஆவிக்குரிய ஜீவன்களோட பிரசன்னமாவும் இருக்கலாம்.
தேவதூதர்கள் தேவ பிரசன்னத்தை சுமந்து வர்றவங்களா ஒரு ஆதாரம் சொல்லுது.
ஓ, சில குறிப்பிட்ட இடங்கள்ல இந்த ஆவிக்குரிய பிரசன்னம் ரொம்ப வலுவா இருக்குமா. அந்த இடங்களை போர்ட்டல்ஸ், அதாவது ஆவிக்குரிய உலகத்துக்கான வாசல் மாதிரி இடங்கள் அப்படின்னு ஒரு ஆதாரம் சொல்லுது.
கைகளை வைக்கிறதுன்னு ஒரு பழக்கம் இருக்கே, அதோட இதுக்கு என்ன சம்பந்தம்? ஒரு ஆதாரம் அதை பத்தி விரிவா பேசுது. கைகளை வைக்கிறது சும்மா ஒரு சடங்கு இல்ல, அது ஒரு ஆவிக்குரிய செயல்பாடுன்னு சொல்லுது. நம்ம கைய வச்சாலும் அது மூலமா ஆவிக்குரிய கை வேலை செய்தான்.
அப்படியா?
ஆமா, விசுவாசிக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியோட சக்தி இல்ல அபிஷேகம் மத்தவங்களுக்கு பாயிற ஒரு வழியா இத பாக்குறாங்க. அந்த ஆதாரம் இன்னும் ஒரு படி மேல போய் கைய வந்து பரிசுத்த ஆவியின் ஜம்பர் கேபிள்கள்னு ஒரு உருவகத்தை பயன்படுத்துது.
அடடே, இது ரொம்ப பவர்ஃபுல்லான உருவகமா இருக்கே. ஆனா இதுல கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. அதே ஆதாரம் ஒரு எச்சரிக்கையும் கொடுக்குது. எப்படி நல்லது, சுகம், பெலன் மாதிரி தொடுறது மூலமா கடத்தப்படலாமோ, அதே மாதிரி கெட்ட ஆவிக்குரிய தாக்கங்களும் கடத்தப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுது. அதனால யாருக்காக ஜெபம் பண்றோம், யார் நம்ம மேல கை வைக்கிறாங்கிறதுல பகுத்தறிவு தேவைன்னு சொல்றாங்க.
இது பாலியல் உறவுகளுக்கும் பொருந்துமா? அதை பத்தியும் ஒரு ஆதாரம் பேசுதே.
ஆமாங்க, ஒரு ஆதாரம் இந்த தொடுதல் ஆவிக்குரிய பரிமாற்றம்ங்கிறத பாலியல் உறவுக்கும் கொண்டு போகுது. அதை வெறும் உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயமா மட்டும் பார்க்காம ஆவி ஆத்மாவையும் இணைக்கிற ஒரு ஆழமான செயலாத பாக்குது. அதனால தப்பான உறவுகள் மூலமா நெகட்டிவ் ஆவிக்குரிய பாதிப்புகள் வரலான்னு சொல்ல அந்த ஆதாரம் ஸ்பிரிச்சுவல் எய்ட்ஸ்னு ஒரு கடுமையான வார்த்தையை வச்சு எச்சரிக்குது. இது உறவுகளோட ஆவிக்குரிய பரிமாணத்தை ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
இது ரொம்ப கவனிக்க வேண்டிய கருத்து. சரி, அஞ்சாவது கடைசி புலத்துக்கு வருவோம். ஆவிக்குரிய வாசனை. இது எப்படி வேலை செய்யுது?
நம்ம ஜெபங்கள் கடவுளுக்கு முன்னாடி தூபம் மாதிரி போகுதுன்னு வெளிப்படுத்தல் 5.8, சங்கீதம் 141.2, விசுவாசிகள் கிறிஸ்துவின் நற்கந்தத்தை பரப்புவாங்கன்னு 2 கொரிந்தியர் 2:14-16 ஆதாரங்கள் சொல்லுது. ரெண்டு ஆதாரங்களுமே அந்த 2 கொரிந்தியர் வசனத்தை சொல்றாங்க. இதோட அடிப்படை ஐடியா என்னன்னா, ஆவிக்குரிய விஷயங்களுக்கு அதுக்கே உரிய வாசனை இருக்குங்கிறது தான்.
நல்ல வாசனைனா எதை குறிக்குது?
நல்ல செயல்கள், உண்மையான ஜபம், கடவுளுக்கு பிடிச்ச வாழ்க்கை முறை, இதெல்லாம் ஆவிக்குரிய உலகத்துல ஒரு நல்ல நறுமணமா உணரப்படும்னு சொல்றாங்க. ஒரு பேச்சாளர் சொல்றாரு, அவர் தீவிரமா ஜபம் பண்ணும்போது இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதமா பூக்களோட வாசனை வந்ததா சொல்றாரு. இது தெய்வீக பிரசன்னத்தோட அடையாளம்னு அந்த ஆதாரம் விளக்குது. 2 கொரிந்தியர் வசனப்படி விசுவாசிகள் மூலமா கிறிஸ்துவ பத்தின அறிவோட நற்கந்தம் எல்லா இடத்திலும் பரவுதுன்னு சொல்றாங்க.
அப்போ கெட்ட வாசனையும் இருக்கா?
ஆமா, அதுக்கு எதிரா தீய இல்ல நெகட்டிவ் ஆவிக்குரிய பிரசன்னங்களையும் சில சமயம் வாசனையால கண்டுபிடிக்க முடியும்னு ஒரு ஆதாரம் சொல்லுது. குறிப்பா பேய் இல்ல அசுத்த ஆவிகளோட பிரசன்னத்தை கந்தகம், சல்ஃபர் வாசனையோட அந்த ஆதாரம் தொடர்பு படுத்துது.
இன்னும் கொஞ்சம் பேச்சு வழக்குல சொன்னா சில சமயம் ரொம்ப மோசமான அசிங்கமான நாத்தத்தோடையும் அதை இணைக்குது.
ஓ, அப்படியா?
கேட்க கொஞ்சம் அதிர்ச்சியா இருந்தாலும் ஆவிக்குரிய பகுத்தறிவுல இந்த வாசனை உணர்வும் ஒரு கருவியா இருக்கலாம்னு அந்த ஆதாரம் சொல்லுது.
ஆக இந்த வாசனை உணர்வும் மத்த புலன்கள் மாதிரி நல்லது எது கெட்டது எதுன்னு பகுத்தறியறதுக்கு ஒரு கருவின்னு சொல்றாங்க. 2 கொரிந்தியர் 2:16 சொல்ற மாதிரி இந்த வாசனை ரட்சிக்கப்படுறவங்களுக்கு ஜீவனாசனையாகவும் கெட்டு போறவங்களுக்கு மரண வாசனையாகவும் இருக்கு.
மிகச்சரி. இது மறுபடியும் பகுத்தறிவோட முக்கியத்துவத்தை சொல்லுது.
சரி, இப்போ இந்த 5 ஆவிக்குரிய புலன்களையும் பத்தி விரிவா பார்த்துட்டோம். இந்த ஆதாரங்களோட படி இந்த புலன்களை வளர்க்கறதோட நோக்கம் என்ன? ஏன் இதை முக்கியம் நினைக்கிறாங்க?
முதல் நோக்கம் பகுத்தறிவு, டிசார்ன்மெண்ட்னு தெளிவா சொல்றாங்க. எபிரேயர் 5:14 சொல்லி நன்மை தீமையையும் உண்மை பொய்யையும் பிரிச்சு அறியிற திறன்தான் எதுன்னு சொல்றாங்க. ஒரு ஆதாரம் இத ஒரு ஆவிக்குரிய எச்சரிக்கை அமைப்புன்னு சொல்லுது.
எச்சரிக்கை அமைப்பா?
ஆமா, அதாவது கெட்ட தாக்கங்கள், தப்பான வழிகள், பிசாசோட கண்ணிகள்னு ஒரு ஆதாரம் சொல்லுது. இதுல இருந்து நம்மள காத்து கடவுளோட சித்தத்தோட கரெக்டா போக இது உதவும்னு சொல்றாங்க.
வெறும் அறிவா புரிஞ்சுக்கிறத தாண்டி வேற எதுக்காவது இது தேவையா?
ஆமா, பரிசுத்த ஆவியானவர் எப்படி வேலை செய்யறாருன்னு உணர்றதுக்கும், வேதத்துல இருக்கிற ஆவிக்குரிய உண்மைகளை சும்மா புத்தியால மட்டும் இல்லாம ஆவியால ஆழமா புரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த புலன்கள் அவசியம்னு இன்னொரு ஆதாரம் சொல்லுது. இது அனுபவ அறிவு சம்பந்தப்பட்டது.
அப்போ இந்த புலன்களை எப்படி ஆக்டிவேட் பண்றது இல்ல கூர்மையாக்குறது, அதுக்கு என்ன வழின்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுதா?
ரெண்டு ஆதாரங்களுமே ஆவிக்குரிய ஒழுக்கங்கள், ஸ்பிரிச்சுவல் டிசிப்ளின்ஸ் ரொம்ப முக்கியம்னு சொல்லுது. ஒரு ஆதாரம் தீவிரமான ஜபம், உபவாசம், கடவுளை ஆராதிக்கிறது, ஆவிக்குரிய விஷயங்களை கவனம் வைக்கிறது, இருதயத்தை சுத்தமா வச்சுக்கிறது, விடாமுயற்சியா கடவுளை தேடுறது, இதெல்லாம் சொல்லுது. முக்கியமா இந்த புலன்களை திறந்து விட சொல்லி கடவுள்கிட்ட கான்கிரீட்டா கேட்கணும்னு அது சொல்லுது.
மற்ற ஆதாரம் மறுபிறப்போட அவசியத்தை மறுபடியும் சொல்லுதா இல்ல?
ஆமாங்க, அது ஆவிக்குரிய மறுபிறப்ப அடிப்படை தேவையா சொல்லுது. அது இல்லைன்னா ஆவி செத்த மாதிரி இருக்கிறதால இந்த புலன்களை பயன்படுத்தவோ ஆவிக்குரிய விஷயங்களை புரிஞ்சுக்கவோ முடியாது, அதெல்லாம் முட்டாள்தனம்னு தான் தோணும்னு சொல்லுதுன்னு சொல்லுது. 1 கொரிந்தியர் 2:14 இது குறிக்கலாம். அப்புறம் தேவனுடைய வார்த்தையில நிலைச்சு நிக்கிறதும் தாவீது மாதிரி உண்மையான இருதயத்தோட கடவுளை தேடுறதும் அவசியம்னு அது சொல்லுது.
ரெண்டு ஆதாரங்களுமே ஒரு பொதுவான எச்சரிக்கையும் கொடுக்கிற மாதிரி இருக்கு. வெறும் பாரம்பரியம் இல்ல உயிரில்லாத மத சடங்குகள் மரித்த மதம்னு சொல்றாங்க. இந்த உண்மையான ஆவிக்குரிய வளர்ச்சிக்கும் அனுபவத்துக்கும் தடையா இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ஆமா, அதாவது வெறும் சடங்கை விட உண்மையான உள்நிலை மாற்றமும் அனுபவமும் தான் முக்கியம்னு அவங்க கருத்து. சரியா சொன்னீங்க. வெறும் சடங்கு இல்ல, உயிருள்ள உறவும் அனுபவமும் தான் மையம்.
ஆ, இந்த ஆதாரங்கள் நமக்கு காட்டுற ஒரு சித்திரம் என்னன்னா, நம்மளோட 5 பௌதீக புலன்களுக்கு இணையா ஒரு ஆவிக்குரிய தளம் இருக்கு. அதை உணரவும் அதுல செயல்படவும் நமக்கு ஆவிக்குரிய புலன்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை பயன்படுத்துறது மூலமா யதார்த்தத்தை இன்னும் முழுமையா அதோட ஆவிக்குரிய பரிமாணங்களோட சேர்த்து புரிஞ்சுக்க முடியும்னு இவங்க வாதாடுறாங்க.
ஆமா, இந்த குறிப்புகள்ல இருந்து வர்ற முக்கிய செய்தி இதுதான். நமக்கும் நாம வாழ்ற இந்த யதார்த்தத்துக்கும் ஒரு ஆவிக்குரிய பக்கம் இருக்கு. அந்த பக்கத்தை இந்த ஆதாரங்களோட பார்வையில நாம அர்ப்பணிப்போட ஆவிக்குரிய பயிற்சிகள் செஞ்சா, நம்ம உள்நிலைய மாத்திக்கிட்டா அதை உணரவும் அனுபவிக்க முடியும். இது சும்மா தியரி இல்ல, ஒரு பிராக்டிக்கல் அனுபவம் சார்ந்த விஷயம்.
இது நிச்சயமா நம்மளை யோசிக்க வைக்குது. நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த ஆதாரங்கள் சொல்ற மாதிரி நம்ம உணர்தல்ங்கிறது நாம தெரிஞ்ச 5 புலன்களோட மட்டும் முடியலன்னா, நம்ம அனுபவங்கள், உள்ளுணர்வுகள், ஏன் யதார்த்தம்னே நாம நினைக்கிறதையே இது எப்படி பார்க்க வைக்கும்? ஒருவேளை நாம உணர்றதை விட அதிகமான விஷயங்கள் நம்மளை சுத்தி நடந்துட்டு இருக்கோ? யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா? இதுதான் இன்னைக்கு நாம பார்த்த விஷயம். கேட்டதுக்கு நன்றி. அடுத்த முறை சந்திப்போம்.